ஆ வணக்கம். ம். நீங்க புத்தகம் மட்டும்தான் வாங்கியிருக்கீங்களாம்மா? அந்த மூவாயிரம் கட்டியிருக்கீங்களா?
ஆ.
ம்.
இல்ல கட்டலைங்கய்யா. புக்கு மட்டும் தான் வாங்கியிருக்கேங்கய்யா.
ஆ மூவாயிரம் கட்டிருங்க. ஆ ம். மூவாயிரம் கட்டிட்டு வகுப்பில் சேர்ந்துக்குங்க. சரியா? ம் சரி, பரவாயில்ல.
எத்தன வகுப்பு இருக்குங்கய்யா?
வகுப்பு வந்து எ- ஒரு நாளைக்கு ஏழு வகுப்பு நடக்கும். ஒரு நாளைக்கு ஏழு வகுப்பு நடக்கும்.
சரிங்கய்யா.
நீங்கள் முப்பது நாளும் வகுப்பு நடக்கும். இரநூத்தி பத்து வகுப்பு நடக்கும். அதுக்கப்புறம் தான் செய்முறை.
சரிங்க.
அஹ், அது மாதிரி செய்முறை வகுப்பு. செய்முறை வகுப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பணம் இருந்தால் தான் சேர முடியும், இல்லாட்டி சேர முடியாது.
சரிங்கய்யா.
புரியுதுங்களா? இது சாதாரண முடியாது. மருத்துவமா இது மருத்துவ கல்லூரி மாதிரி கொண்டு வந்திருக்கேன். புரியுதா? இது ப்ராஜெக்ட் ஒர்க்கு சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாங்கய்யா.
இன்னைக்கு எல்லாரும் இது இலவசமாக கற்றுக்கொள்ள முடியாது. சரியா? ம்.
ஆமாங்கய்யா.
ம். இதை புரிந்து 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 கொள்ளணும். அப்புறம் பொருள் வசதி இருந்தால் அப்புறம் சேர்ந்துக்கணும். சரியா? ஆமாம்.
சரிங்கய்யா.
ஆ நாளைக்கு நீங்கள் கட்டி கட்டி விட்ருங்க. நாளைக்கு கட்டி விட்ருங்க, பரவாயில்ல. கட்டி விடுங்க, கவனிங்க. அதனால் யாரு அடுத்து? வணக்கம் நடராஜ். ம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ம். ஆ, எப்படி வகுப்பெல்லாம் எப்படி என்ன புரிஞ்சுக்கிறீங்க? எப்படி போகுது? ம்.
ம்.
ஆ, வகுப்பு எப்படி போகுது? நல்லா க- அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. புதுசு புதுசாக சேர்றாங்க. எல்லாருமே ஏற்கனவே கொஞ்சம் அறிமுகமானவங்க தான். எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அறிமுகமானவங்க தான் சேர்றாங்க. ஒரு வேளை பார்த்துருக்காங்க, ஏதோ ஒரு வகையில் பார்க்குறாங்க, ஏதோ ஒரு வகையில் அறிமுகமாக்குறாங்க, ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் நன்மை அடைஞ்சவங்க தான் கிட்டத்தட்ட சேர்றாங்கன்னு நினைக்கிறேன். இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஆ அதனால் எல்லாம் கவனமாக செயல்படணும். ஆ, இது வந்து மருத்துவ கல்லூரி முறை. ஆ, ஆலோசனை வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் பொருள் வசதி இங்கே இருக்கிறவங்க சேர்ந்துக்கணும். பொருள் வசதி இல்லாதவங்க பின்னாடி சேர்ந்துக்கணும். பொருள் வசதி இல்லாதவங்க சொல்லிடணும், எனக்கு பொருள் வசதி இல்லைன்னா சொல்லிடணும். புரியுதா? இல்லைன்னா அவங்க மாதம் மாதம் நன்கொடை கொடுத்துட்டு கவனிக்கலாம். நன்கொடை கொடுத்துட்டு கவனிக்கலாம். இலவசமாக தொடர் ஆமாம் தொடர்ந்து யாரும் இலவசமாக கவனிக்கக்கூடாதுங்க.
புரியுதுங்க.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் மூவாயிரம் கட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நடராஜ், மூவாயிரம் கட்டிட்டீங்களா? ஆ.
ஆமா, கட்டிருக்கேங்க ஐயா.
ஆ, அதுக்கப்புறம் யோசனை பண்ணு.
கட்டிருக்கேன்.
இப்போ யோசனை பண்ணிவிட்டு அந்த திட்டமுறையில் சேரணும். சே- சேர்ந்து கவனிக்கணும். இல்லைன்னா மாதம் மாதம் நன்கொடை கொடுத்து கவனிச்சிட்டு இருக்கணும். சரி.
சரிங்க ஐயா.
ஆ ஆ, அது எல்லாத்துக்குமான விஷயம்.
சரிங்க ஐயா.
புரியுதா? ம்.
இப்ப நான் சரி வரலைன்னா எப்பவும் சரி பண்ண முடியும். இப்ப நான் சரி பண்ண முடியலன்னா, இப்ப நான் இப்ப சரி பண்ணல அப்படின்னா எப்பவுமே சரி பண்ண முடியாது.
ஆமாங்க.
ஏனா தானே யாரும் உள்ள வர முடியாது. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. ஒழுக்கமா செய்யறோம்னா அந்த பணம் பணம் கட்டி தான் அது வெளிநாட்டுக்காரங்களுக்கு போட்டாச்சு, உள்நாட்டுக்காரன் போட்டாச்சு. உள்நாட்டுக்காரனுக்கு ரெண்டு லட்சம் வச்சிருக்கேன். ரெண்டாயிரம் டாலர் ரெண்டாயிரம் டாலர் ரெண்டு லட்சம்ங்கிறது ஒரு விஷயமே இல்லை. மருத்துவம் கத்துக்கிறதுக்கு ரெண்டு லட்சம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை. ரெண்டு லட்சம்ங்கிறது ஒன்றுமே ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாதுங்க.
அதே மாதிரி வெளிநாட்டுக்காரனுக்கு என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டுக்கு அஞ்சு ஐயாயிரம் டாலர் வச்சிருக்கேன். அதுக்கு அவன் அவனுடைய கட்ட அவனுடைய பணம் வசதி பார்க்க அதுவும் ஒன்றும் இல்லாதது. ஒன்றுமில்லாத மலிவு இதுதான் மலிவு. ஆ சொல்லுங்க. ஆ
அ என்னுடைய அனுபவத்தை இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்கய்யா.
ஆ ஆ ஆ
இப்ப நம்ம கிளாஸ் அட்டெண்ட் பண்றது மூலியமாக டெய்லி வந்து ஆசிரியரோட தொடர்பு வைத்துக்கிறதுனால அதோட நன்மைகள் என்னன்றதை கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லிடுறேன்.
ஆ
இப்ப ஆசிரியருடைய நம்ம பயணம் பண்ணும்போது எது சரி எது தவறு அப்படின்றது நமக்கு தெரிய வரும். எங்க நம்ம கோட்டை விடுறோம்னு நமக்கு தெரிய வரும். இதை நான் படிச்சு முடிச்சுட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது.
ஆ
இதுல நம்ம நீர் பயிற்சி மூலியமா நம்ம எடுத்துட்டு வந்து ஒரு பக்கம் வச்சிருந்தாலும் அப்படின்னா இதை படிச்சு முடிச்சுட்டேன் அப்படின்னா இந்நேரத்துக்கு நம்ம நடுவுல தேகமா இருந்து சுத்த தேகமா இருக்கணும் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ பத்து வருஷம் முன்னாடி இருக்கிற மாணவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்பதான் ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிக்கிறாங்க. அது எனக்கு தெரியுது.
ம் ம் ம்.
யாருக்கா இருந்தாலும் நான் கேட்கிறேன் அப்படின்னா படிச்சு முடிச்சாச்சு அப்படின்றது இது எதுவுமே கிடையாது. தொடர்ந்து பயிற்சி இருந்துகிட்டே இருக்கணும்.
இல்லை.
பயிற்சி முயற்சி பயிற்சி முயற்சி இருந்துகிட்டே இருக்கணும். அதற்கான இது வந்து தொடர்ந்து ஆசிரியரோட ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருந்தாதான் அடுத்து இது வந்து ஸ்ட்ராங் ஆகி ஒரு அந்த மாணவன் வந்து ஆசிரியரா மாறுறதுதான் இதுல குறிக்கோளே.
ஆமாம் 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 ஆமாம்.
அடுத்த ஜெனரேஷனுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு இதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடவே தேவையில்லை. கிளாஸ் நம்ம அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இயற்கையாவே நம்ம மாணவ மாணவனா தயாராயிட்டு மாணவன் ஆசிரியரா மாறிடலாம்.
அதே தான் அதே தான் அப்படிதான் அப்படித்தான் உருவாக்க வேண்டும். அதுதான் குருகுல அதுதான் குருகுல கல்வியினுடைய நோக்கமே. அதுதான் குருகுல கல்வி நோக்கமே. அவனுக்கு தொடர்ந்து தொடர்புலே இருந்து அவனை முன்னேற்றுகிற வரைக்கும் தான் ஆசிரியர் கூடயே பயணிக்கணும். இதுதான் விஷயமே. இது ஏதோ வெறும் மருத்துவம் எனக்கு வயிற்று வலி நல்லா போச்சு, இது மருத்துவம் எனக்கு இடுப்பு வலி நல்லா போச்சு, உடல் எடை குறைஞ்சு போச்சுன்னு அப்படின்னு அரைகுறையா இருக்கிறவங்க தீர்ந்தாங்க, அவ்வளவுதான். அது அவங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் எந்த வகையான முன்னேற்றத்தையும் காண முடியாது. அவங்க பிறருக்கு சொல்லித்தரவும் முடியாது. அவங்க நல்லாசிரியர் இருக்க முடியாது. விவாதமும் பண்ண முடியாது. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. இது ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவுன்னா பரிணாம அறிவியல் அடிப்படை கொண்டது. நீங்க பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டு சிந்திக்கின்ற பொழுது எல்லாம் அடிபட்டு போகும். நீங்க ஆரோக்கியத்தை நிரூபிக்காத வரை, நீங்க ஆரோக்கியத்தை நிரூபிச்சாகணும். எல்லா மட்டத்திலையும் ஆரோக்கியம் நிரூபித்தா நிரூபிச்சாகணும். உடல் அளவிலும் நிரூபிச்சாகணும், மனதளவில் நிரூபிச்சாகணும், ஆன்மா அளவில் நிரூபிச்சாகணும். பரிசோதனைக்கு உட்படுத்துகின்ற பொழுது அங்க தெளிவா இருக்கணும். இப்படியெல்லாம் இருக்கு. ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க.
அஹ் திருலோகச்சந்தர் சொல்லுங்க. நான் பார்த்தேன் அந்த இதெல்லாம், அந்த மருத்துவ அஹ், குறிப்புகள்லாம் பார்த்தேன். நான் கூட இப்போ சில குறிப்புகள்லாம் போட்டிருந்தேன், பார்த்தீங்களா? அதுவும் பார்த்தேன். நீங்கள் போட்டதெல்லாம் நேற்று நேற்று இந்த இதெல்லாம் போட்டிருந்தேன், பார்த்தேன் நான். இந்த பல அதிபல மந்திரத்தை பற்றி பேசலாம், பல அதிமலா மந்திரத்தை பற்றி பேசலாம். ம் பார்த்தேன். அது எனக்கு கொஞ்சம் பெரிய விஷயமா கொடுத்துருந்தீங்க. அது கடைசியில் கடைசி வரி வரும் பொழுது ஆஹ், அது விஸ்வாமித்திரருக்கு அவன் சொல்லி கொடுத்ததெல்லாம் வருது. விஸ்வாமித்திரருக்கு விஸ்வாமித்திரர் வந்து அந்த ரா- ராமன் லட்சுமணுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்தாச்சு. அதில் எதில் போட்டு பார்த்தீங்க? சாட் ஜிபிலே போட்டீங்க இல்லை இதில் கூகுளில் போட்டீங்களா?
இல்ல, சாட் ஜிபிடி தாங்க போட்டேன். அதாவது ஜபவிதானம் அப்படின்ற எப்படி போட்டு பார்த்தாலும் ஜபவிதானம் அப்படின்றது சாட் ஜிபிடில வரல.
ஆ
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜபவிதானம்னா அந்த ரூல்ஸ், அதாவது ஜபத்தை அடிப்படையாக வைத்து அதுல இருந்து சொல்லி கொடுத்திருக்கலாம்.
ஆ
அதுக்கப்புறம் ஜப அஹ் பலா அதிபலா அப்படின்ற கான்செப்ட் வந்து இந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்து எப்படி பசி தாகத்தை கட்டுப்படுத்தி எப்படி உணவு உண்ணாவிரதம் இருந்தாங்க அப்படின்ற மேற்கோள் வந்து பல இடத்துல அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
எந்தெந்த காலகட்டத்துல இப்ப குகனுக்காக இருக்கட்டும் சரி, ராமன் லக்ஷ்மண் வந்து அவங்க அந்த வனவாசம் இருந்த டைம்ல எங்கெல்லாம் உண்ணாவிரதமா இருந்திருக்காங்க, பரதன் எப்படி இருந்தாரு அவங்க அப்பா இதான பிறகு, அது மாதிரி அதை ஹோல் அவங்க உண்ணாவிரதம் இருக்காங்க.
ம் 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 ம்.
ஜஸ்ட் ஃபுல்லா கொடுத்திருந்தது. அது ரொம்ப அற்புதமாக இருந்திருந்தது. அந்த பாயிண்ட் பை பாயிண்டா அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுல. அதுல அதிசயமா இருந்தது.
ஆ, இதெல்லாம் நமக்கு ஆ இதெல்லாம் இருந்திருக்குப்பா. புராண காலத்துல இருந்திருக்கு, கதையிலும் இருந்திருக்கு. இதெல்லாம் பார்த்து கதையும் இருந்திருக்கு. அது ப- அது அது நாம் இதை ஒழுங்குபடுத்தியாச்சு. ஏன்னா அதுல இருக்கிறதுக்கு இதுல போட்டாச்சு இல்ல. புராணத்திலயும் ஆதாரம் கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து புராணத்திலயும் ஆதாரம் குடிச்சாச்சு. அப்புறம் வந்து இந்த பரமஹம்ச யோகானந்தர் இருக்கார் இல்லையா? பரமஹம்ச யோகானந்தர் வந்து ஆஹ் இந்த ப இந்த புத்தகத்துல பரமஹம்ச யோகானந்தரை பத்தி சொல்லியாச்சு. ஆஹ் கிரிபாலா அம்மையார் வந்து உணவு இல்லாம ப- யோகினி சொல்லியாச்சு. அப்ப வந்து இன்னொரு தெரசா நியூமான், ஜெர்மனி சேர்ந்த ஒரு அம்மையார், இதுல இருக்குது, வேதங்க படிச்சிருப்பீங்க. தெரசா நியூமான் அந்த அம்மா வந்து உணவில்லாமல் வாழும் பெண்மணி பேத்தாச்சு. எல்லாம் போட்டாச்சு. அறிவியல் ரீதியாகவும் போட்டாச்சு. அப்புறம் வந்து அஹ், விஞ்ஞான ரீதியாக போட்டாச்சு. நாசா விஞ்ஞானிகள் ஹீரா ரத்னமணிக்கு ஆராய்ச்சி பண்ணது அதுவும் போட்டாச்சு. பிரகலாத் ஜானி பத்தி போட்டாச்சு. எல்லாம் தூக்கி போட்டாச்சு. அப்ப சொந்த ஆராய்ச்சியும் பண்ணியாச்சு. வெங்கடேசன் சொந்த ஆராய்ச்சியும் போட்டாச்சு. அஹ், ரோட்டரி சங்க அஹ், அவர் சொந்த ஊர்ல மன்னார்குடியில அஹ், ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த எம்பிபிஎஸ் டாக்டர் முன்னணியில் அவர் ரத்தத்தை பரிசோதனை பண்ணாங்க, அதையும் போட்டாச்சு. எல்லாம் போட்டாச்சு. எல்லாமே.
எல்லாமே நம்ம செஞ்சிருக்கோங்கய்யா. இதுல வந்து என்னன்னா எல்லாமே பிசிக்கல் லெவல்ல தான் நம்ம அதை செஞ்சு இது பண்ண எல்லாருமே வேற வேற தத்துவத்தின் அடிப்படையாக வைத்து வேற வேற நம்பிக்கையின் சார்ந்து நான் அவங்க டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இதை ரேஷனலா நம்ம போகும்போது நினைச்சுக்கோங்களேன், அடுத்த ஏ- ஏன்னா இது ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில செய்தாதான் அது சரியா வரும் அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையா இருக்கு.
ம் ம்
இதை எந்த நாடி அம்- நம்பிக்கையின் சார்ந்து இல்லாம செய்யறதுக்கு இன்னும் அந்த ஜம்ப் எடுக்க முடியல, யாராலையும் அடுத்த நிலைக்கு போக முடியல.
ம் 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 ஆமா.
இப்ப நம்மளதுல பாத்தீங்கன்னா அஹ் ஏதோ ஒரு தெய்வ நம்பிக்கையா இருக்கலாம், இல்லாட்டி கோட் கோட்பாடுகள்ல நம்பிக்கையின்படியாக இருக்கலாம், தத்துவத்தின் அடிப்படையில வச்சு அந்த தத்துவ விசாரணை
ம் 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 ம்.
அடிப்படை கொண்டு போகலாம். சித்தர் மார்க்கமா இருக்கும். புரிதல் புரிதல் கொண்டு வரணும் அப்படின்ற அந்த கேள்வியை அந்த அந்த அறிவை நம்ம கொண்டு வரணும்.
ஓ, அதான் அதான். ஆஹ், அறிவியல் மெய்யறிவியல் ரெண்டு பார்வையிலும் கொண்டு வந்தாச்சு. அறிவியல், மெய்யறிவியல், புராணவியல் எது எதுல வருது எல்லாம் கொண்டு வந்தாச்சு. அப்புறம் அஹ், ம- மேலை நாட்டு மருத்துவர்கள் சொல்லக்கூடியது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் உலகத்திலேயே இவர் பார்க்காத நூலே இல்லை. அதை தான் சொல்றாரு. நான் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. நான் வந்து அவர் படி அவர் வந்து நூலகத்தில் இருக்கிற, அவர் சொந்த ஊர் வந்து மன்னார்குடி. மன்னார்குடியில் இருக்கிற அந்த நூலகத்தில் இருக்கிற அத்தனை நூல்களையும் படிச்சேங்கிறாரு. பட பட படன்னு படிச்சிருப்பாரு. அதனாலதான் அவ்வளவு சிந்திச்சிருக்காரு, அவ்வளவு சிந்திச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு பதினஞ்சு வயசுலயே வந்து அஹ், எப்படி சித்தர்கள் உண்ணாமல் இருக்கிறார்கள், உண்ணாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நேற்று இப்ப கூட கே சீனிவாசன் சொன்னார், எனக்கு பசி அப்படிங்கிற பசி தாக்கம் கட்டுப்படி ஆயிட்டு வருது. அஹ் இப்ப நீரே மருந்தா இருந்தப்போ எனக்கு பசி இல்லை அப்படின்னாரு. சாயங்காலம் காய்கறி சாப்பிடணுமா கேட்டது, இல்லை தேவையில்லை, ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு நீங்க அஹ், நீர் பயிற்சி பண்ணுங்க. நீர் பயிற்சி பண்ணதுக்கப்புறம் வாந்தி வருதான்னு பாருங்க. வாந்தி வர்ற வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். வாந்தி வந்துச்சுன்னா அது வாந்தி எடுத்துருங்க. ஆஹ் வரும். வந்ததுக்கப்புறம் வேக வைத்த உப் உப்பு போடாத அஹ், காய்கறிகள், அது உப்பு போடாத மாங்காய் வேக வச்சு ஒரு அரை கிலோ சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்குங்க. அஹ், சுத்தப்படுத்தி எடை போட்டு பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். எடை போட்டு பார்க்கணும். மெடிக்கல் அவர் சிஸ்டமேட்டிக்கே இன்னும் அவர் வரல. எடை போட்டு பார்க்கறது, மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கிறது, அவர் பொதுவாக கற்றுக்கிறாரே தவிர இப்போ சொல்லியிருக்கேன் இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக அவர் செய்யணும். எந்த யாராக இருந்தாலும் சிஸ்டமேட்டிக்காக செய்யணும். யாரா யாராக இருந்தாலும்.
அது ஒரு டிசிப்ளினா நம்ம கொண்டு வரணும்.
ம் சும்மா கதை கேட்கறதெல்லாம் ரைட்டு தான்.
டிசிப்ளினா அது கொண்டு வரணும்.
கதை கேட்கறது பே- அதெல்லாம் அறிவு தான். ஆனால் மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற பொழுது நான் வந்து இப்படி செஞ்சேன்னு சொல்லணும், இப்படி செஞ்சேன்னு சொல்லணும். அப்பதான் நம்பிக்கை வரும். மறுபடியும் மறுபடியும் இது விளையாட்டுத்தனமா ஏதோ விளைய போற போக்கில் கத்துக்கிட்டு போறோம் அப்படிங்கிறதெல்லாம் தேடி தேடிட்டு போனேன், இது கிடைச்சிது, அப்படியே பார்த்தேன், அப்படி கவனிச்சேன், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் ஒரு மருத்துவத்தை சொல்லித் தர முடியாது. அப்படியெல்லாம் ஒரு மருத்துவத்தை சொல்லித் தர முடியாது. ஒத்துக்க மாட்டாங்க அதெல்லாம் போட. அதனால தான் ரொம்ப கடுமையா அஹ், கடுமையான விதிகளை போட்டாகணும். இப்போ நான் செய்யலைன்னு எப்பவும் செய்ய முடியாது. அது இருக்கு, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். வேற யாராவது ஒரு நூறு பேர் இருந்தா கூட சொல்லலாம். ஒருத்தருமே இது வரைக்கும் வரல இல்லை. ம்.
உங்களது அலைவரிசை அலைவரிசை சரியா இருக்கா திருலோகச்சந்தர்? உங்களது ரொம்ப விட்டு விட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்றது சரியா இருக்கா?
இல்லைங்கய்யா, உங்க உங்களுது தான் விட்டு விட்டு வருதுங்கய்யா. எந்த கரெக்டா வருது?
எனது என்றது விட்டு விட்டு வருதா?
ஐயா உங்களுது தாங்கய்யா விட்டு விட்டு வருது.
இருங்க பார்க்குறேன்.
ஐயாவது கரெக்டாக தான் வருதுங்க. எனக்கு கரெக்டாக தான் வருது. ஐயாவது கரெக்டாக கேட்குது.
இப்போ சரியா இருக்கு. இப்போ சரியா இருக்கா?
எனக்கு ஸ்டக் ஆகி நிக்குது வீடியோ. இப்ப கூட ஸ்டக் ஆகி ஸ்டக் ஆகி தான்
கேட்குதுங்க ஐயா, கரெக்டாக கேட்குதுங்க ஐயா.
ஓ, யாருக்கு?
கேக்குதுங்கய்யா. லைன் கரெக்டா கேக்குதா?
ம்.
வீடியோ வீடியோ விட்டு விட்டு வருது.
இப்போ வீடியோ விட்டு விட்டு வருதா?
ஆமாம் ஆமாங்க.
வீடியோ வீடியோ சரியாதான்னு பாருங்க.
ம்.
வீடியோ சரியா இருக்கான்னு பாருங்க. ஆ,
ஸ்ட்ரக்காகி ஸ்ட்ரக்காகி வருதுங்க ஐயா.
இல்லைங்கய்யா, இன்னும் விட்டு விட்டு இன்னும் விட்டு விட்டு தான் வருது வீடியோ. ஸ்டக் ஆகி ஸ்டக் ஆகி தான் வருது.
இருங்க, மறுபடியும் வர்றேன்.
ஆடியோ கரெக்டாக வருதா?
நீங்கள் பேசி ஒரு நிமிஷம் பேசிட்டு இருங்க, மறுபடியும் ஆஃப் பண்ணி கொண்டு வரேன், இருங்க.